வணக்கம். இன்னைக்கு நம்ம பரமஹம்ச யோகானந்தரோட வெற்றியின் விதி பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். ரொம்ப சின்ன புத்தகம், ஆனா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டாச்சு. பல பேரோட வாழ்க்கையில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு.
ஆமா, ரொம்ப சக்தி வாய்ந்த புத்தகம்.
இது வந்து வெறும் வெற்றி ரகசியம் சொல்ற புத்தகம் இல்ல. நம்ம அன்றாட வாழ்க்கை இருக்குல்ல, ஆரோக்கியம், வளம், அப்புறம் உண்மையான சந்தோஷம், இதெல்லாம் எப்படி அடையிறதுன்னு ஆன்மீக பார்வையோட சொல்லுது.
சரி.
சோ இன்னைக்கு நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த புத்தகத்தோட முக்கிய கருத்துக்களை கொஞ்சம் அலசி அதுல இருக்கிற ஞானத்தை உங்க வாழ்க்கைக்கு எப்படி எடுத்துக்கலான்னு யோசிக்கிறது தான்.
ம். கண்டிப்பா.
இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு பேசுறதுக்கு.
சரி, அப்போ முதல் விஷயமே யோகானந்தர் சொல்றார், நமக்குள்ளேயும் நம்மை சுத்தியும் ஒரு பெரிய சக்தி இருக்குன்னு. ஆரோக்கியம், மன அமைதி, ஏன் பொருள் வளம் கூட, இதையெல்லாம் நம்ம பக்கம் ஈர்க்க முடியுமா? உண்மையாவா?
முடியும்னு அவர் ரொம்ப உறுதியா சொல்றார். இது ஏதோ மந்திரம் தந்திரம் இல்ல. சில விதிகள் இருக்கு, பிரபஞ்ச விதிகள். அதை சரியா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி நடந்துகிட்டா நிச்சயம் முடியுங்கிறது தான் அவரோட கருத்து.
ஓ, விதிகள்னு சொல்றீங்க. அதுல முதல் விதி என்ன? வாய்ப்புகளை பத்தி ஏதோ சொல்றாரே.
ஆமா, அதுதான் முக்கியம். நாம நினைக்கிறோம் வாய்ப்புங்கிறது ஏதோ அதிர்ஷ்டத்துல வர்றதுன்னு. இல்ல, யோகானந்தர் என்ன சொல்றாருன்னா, வாய்ப்புகளை நாம தான் உருவாக்குறோம்.
நாம உருவாக்குறோமா?
ஆமா, நம்ம செயல்கள் மூலியமா. இப்போ செய்யற செயலா இருக்கலாம், இல்ல கர்மா தத்துவப்படி முற்பிறவிகள்ல செஞ்சதா கூட இருக்கலாம். அதனால ஒரு வாய்ப்பு வரும்போது அதை சும்மா வேடிக்கை பார்க்காம கெட்டியா புடிச்சுக்கணும். அந்த உறுதி வேணும்.
அப்ப திறமை மட்டும் பத்தாதா?
பத்தாது. வாய்ப்பை சரியா பயன்படுத்துற அந்த மன உறுதியும் திறனும் வேணும். கிடைச்ச வாய்ப்பை நழுவ விடக்கூடாது.
சரி, இந்த வாய்ப்புகளை பயன்படுத்துறதுக்கு அடிப்படை என்ன? வெறும் முயற்சி மட்டும் போதுமா, இல்ல வேற ஏதாவது இருக்கா?
ம் அங்கதான் முக்கியமான விஷயம் வருது. வெறும் திறமை முயற்சிக்கு மேல ஒண்ணு இருக்குன்னு அவர் அழுத்தமா சொல்றாரு. அது வந்து தெய்வீக தொடர்பு.
தெய்வீக தொடர்பு.
ஆமா, அதாவது எல்லாத்துக்கும் மூலமான ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த பரம்பொருள், அந்த சக்தியோட ஒரு கனெக்ஷன், ஒரு தொடர்பு. அதை முதல்ல நாம தேடணும். உலக விஷயங்களுக்கு முன்னாடி அந்த மூலசக்தியை தேடினா ஞானம், ஆரோக்கியம், வளம் இதெல்லாம் தானா நம்ம கூட வந்து சேரும்.
ஓ,
அது நம்மளோட பிறப்புரிமை மாதிரி. யோகானந்தரோட வார்த்தைகள்லே சொல்லணும்னா, நான் வெற்றியை தேடுறேன், ஆனா அது பூமிக்குரிய விஷயங்கள்ல இருந்து இல்ல, கடவுளோட எல்லாம் கொண்ட எல்லாம் தர்ற கரங்கள்ல இருந்து தேடுறேன்னு சொல்றார்.
இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே. பொதுவா செயல்பாடு, ஹார்ட் ஒர்க்குன்னு தானே சொல்லுவாங்க. இங்க ஆதாரம் வேற இடத்துல இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா, அந்த பார்வை தான் யோகானந்தரோட சிறப்பு.
சரி, இந்த போதனைகள்லாம் எப்படி பாதுகாக்கப்படுது இப்போ?
இது வந்து யோகானந்தரே ஆரம்பிச்ச அமைப்புகள் இருக்கு. Yogoda Satsanga Society of India, அதாவது ஒய்எஸ்எஸ். வெளிநாடுகள்ல செல்ஃப் ரியலைசேஷன் ஃபெலோஷிப் எஸ்ஆர்எஃப்.
இந்த அமைப்புகள் மூலமா தான் அவரோட புத்தகங்கள், தியான முறைகள் இன்னைக்கும் நமக்கு கிடைக்குது.
ஓஹோ, கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல இருந்து இந்த புத்தகம் மறுபடியும் மறுபடியும் அச்சிடப்படுதுன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமாம், அதோட முக்கியத்துவத்தை அதுவே காட்டுது.
சரி, தெய்வீக தொடர்பு முக்கியம்னு புரிஞ்சது. அதுக்கப்புறம் நடைமுறையில எதை கவனிக்கணும்?
மனதின் சக்தி, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்க எண்ணங்கள் தான் உங்க வாழ்க்கையை உருவாக்குது. யோசிச்சு பாருங்க, உங்க மனசுல அதிகமா என்ன ஓடுது? ஜெயிக்கணுங்கிற எண்ணமா, இல்ல தோத்துடுவோமோங்கிற பயமா?
ம்.
எப்போவாவது ஒரு தடவை பாசிட்டிவா நினைக்கிறது பத்தாது. ஆழமா தொடர்ச்சியா என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். சுத்தி எவ்ளோ பிரச்சனைகள் இருந்தாலும் உங்க மனசுல நம்பிக்கை இருந்தா, சரியான சிந்தனை இருந்தா வழி கண்டிப்பா தெரியும்னு சொல்றார்.
கேக்க நல்லா இருக்கு. ஆனா மனச கண்ட்ரோல் பண்றது, அதுவும் பிரச்சனை நேரத்துல ரொம்ப கஷ்டமாச்சே. அதே தானே மனசு போட்டு யோசிச்சுட்டே இருக்கும்.
உண்மைதான். அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு பிரச்சனைய ஓயாம போட்டு அலசிட்டே இருக்காதீங்க. சில சமயம் ஜஸ்ட் விட்டுடுங்க. உங்க கவனத்தை உள்ள திருப்புங்க.
உள்ள திருப்புறதா?
ஆமா, உங்க ஆன்மாவோட அமைதியான ஒரு பகுதி இருக்கு. தியானம் மூலமா அந்த அமைதிக்குள்ள போகணும். அங்கிருந்து பார்க்கும்போது பிரச்சனை தெளிவா தெரியும், அதுக்கான தீர்வும் கிடைக்கும்.
சரி, எண்ணங்களை சரி பண்ணியாச்சு. அப்புறம் வெறும் பாசிட்டிவா நினைச்சா மட்டும் போதுமா?
பத்தாது. அங்கதான் அடுத்த முக்கியமான விஷயம் வருது, மன உறுதி, will power.
Will power.
ஆமா, இதுதான் உங்க எல்லா சக்திக்கும் ஒரு டைனமோ மாதிரி. வெறும் ஆசைக்கும் மன உறுதிக்கும் வித்தியாசம் இருக்கு. இது நடக்கணும்னு நினைக்கிறதா ஆசை, நான் இதை நடத்தி காட்டுவேன்னு செயல்படுறது தான் மன உறுதி.
ஓ.
இதுல கூட ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு மெக்கானிக்கல் will, அதாவது ஏதோ பழக்கத்துல செய்யறது. இன்னொன்னு கான்ஷியஸ் will, விழிப்புணர்வோட தெரிஞ்சு ஒரு நோக்கத்தோட செய்யறது. நாம ரெண்டாவது வகை மன உறுதியை தான் வளர்த்துக்கணும், ஆக்கப்பூர்வமா பயன்படுத்தணும்.
இந்த கான்ஷியஸ் will பவரை எப்படி வளர்க்கறது? ஏதாவது டிப்ஸ் இருக்கா?
கண்டிப்பா. சின்ன விஷயங்கள்ல ஆரம்பிக்கணும். முதல்ல இது என்னால முடியாதுன்னு நீங்க நினைக்கிற ஒரு சின்ன சாதாரண விஷயத்தை எடுத்துக்கங்க.
சரி.
நான் இத செஞ்சு முடிக்கிறேன்னு ஒரு தீர்மானம் எடுங்க. செஞ்சு முடிங்க. இப்படி சின்ன சின்னதா ஜெயிக்கும்போது உங்க நம்பிக்கை வளரும். அப்புறம் பெரிய சவால்களை எதிர்கொள்ளலாம். ஒரே நேரத்துல நூறு விஷயத்தை நினைக்காம ஒரு நேரத்துல ஒரு காரியம், அதுல முழு கவனத்தையும் மன உறுதியையும் செலுத்தி முடிக்கணும்.
இங்க ஒரு கேள்வி வருது. நம்ம மன உறுதியால எதை வேணா உருவாக்க முடியும்னா, நம்ம விரும்புறது சரிதானா தப்புதானான்னு எப்படி தெரியும்?
கரெக்ட். மிக முக்கியமான கேள்வி இது. யோகானந்தர் இதை தெளிவா சொல்றார். மனம் வந்து எதையும் உருவாக்கும் சக்தி அதுக்கு இருக்கு. அதனால அதை நல்லதுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும்.
சரி.
ஒரு எண்ணத்தை நீங்க ரொம்ப உறுதியா புடிச்சுக்கிட்டா அது நிஜமாவே வெளியில ஒரு வடிவமா வரும். ஆனா உங்க விருப்பம் அது நல்ல விருப்பம்தானா, அது கடவுளோட சித்தத்தோட டிவைன் வில்லோட ஒத்து போகுதான்னு முதல்ல செக் பண்ணணும்.
எப்படி செக் பண்றது?
உங்க உள் அமைதியில தியானத்துல அமைதியா இருந்து கேட்கணும். உள்ள இருந்து பதில் வரும். அதுக்கப்புறம் கடவுளை மையமா வச்சு உங்க மன உறுதியை பயன்படுத்துங்க.
அப்ப கிடைக்கிற வெற்றி தான் உண்மையான நிலையான வெற்றி.
சரி, மன உறுதியோட போறோம். ஆனா தடைகள் வருமே, பயம் வருமே, அத பத்தி என்ன சொல்றார்?
பயம் அது மன உறுதியோட நம்பர் ஒன் எதிரிங்கிறார். பயம் வந்தா நம்ம உயிர் சக்தி, பிராணசக்தி அது குறையும். நரம்பு தளர்ந்து போகும், உடம்பே வீக்காகும்.
அப்படியா?
ஆமா, முக்கியமா நீங்க எதுக்கு பயப்படுறீங்களோ அதிலிருந்து தப்பிக்க பயம் உதவாது. அது உங்க மன உறுதியைத்தான் இன்னும் குறைக்கும். ஆனா எப்ப கடவுள் மேல உங்களுக்கு அந்த உணர்வு, அந்த நம்பிக்கை வருதோ அப்ப பயம் போயிடும். தைரியமும் விசுவாசமும் தான் தடைகளை தாண்டும் ஆயுதம்.
சரி, முயற்சி பண்றோம், ஆனா தோல்வி வந்துகுது. அப்போ என்ன பண்றது? எல்லாரும் துவண்டு போயிடுவாங்க இல்லையா?
இயல்புதான். ஆனா யோகானந்தர் என்ன சொல்றாருன்னா, அந்த தோல்வி கூட உங்க மன உறுதியை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கணும், ஒரு தூண்டுகோலா இருக்கணும்.
தோல்வி தூண்டுகோலாவா?
ஆமா, தோத்துட்டா உடனே துவண்டு போகாம ஏன் தோத்தோம், என்ன காரணம் அப்படின்னு எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணணும். அடுத்த முறை அந்த தப்ப செய்யாம இருக்கணும். ஆக்சுவலா தோல்வி அடைஞ்ச நேரம்தான் வெற்றிக்கான விதைய விதைக்க சரியான நேரம்னு சொல்றாரு.
இது ரொம்ப பிராக்டிக்கலா இருக்கே.
பண்ணுங்க. முடியல, இதுக்கு மேல ஒன்னும் பண்ண முடியாதுன்னு நீங்க நினைக்கிறப்ப கூட விடாம போராடுங்க. கடைசி வரைக்கும் போராடணும். தோல்விய விதின்னு ஏத்துக்காதீங்க. அது முட்டாள்தனம். முயற்சி செஞ்சு தோற்கிறது கூட பரவாயில்ல, முயற்சி செய்யாம இருக்கிறது தான் தப்பு. ஏன்னா அந்த முயற்சி தான் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு தேவை.
ஓகே, தோல்வியிலிருந்து கத்துக்கணும். அப்புறம் வேற என்ன உள்கருவிகளை பத்தி பேசுறார் முன்னேற்றத்துக்கு உதவும்னு?
ரெண்டு விஷயம் முக்கியமா சொல்றார். ஒன்னு சுய ஆய்வு, செல்ஃப் அனாலிசிஸ். ஒரு கண்ணாடி மாதிரி. உங்க மனசுக்குள்ள என்ன இருக்கு, உங்க பிளஸ் என்ன, மைனஸ் என்ன, உங்க வாழ்க்கையோட உண்மையான நோக்கம் என்ன, இதெல்லாம் கண்டுபிடிக்க இது உதவும்.
சரி, இன்னொன்னு?
இன்னொன்னு முன்முயற்சி, இனிஷியேட்டிவ். இது வந்து நம்மகிட்ட இருக்கிற ஒரு கிரியேட்டிவ் பவர், படைப்பு திறன். எல்லாரும் போற வழியில போகாம புதுசா யோசிக்கிறது, புதுசா செய்யறது, இதுதான் உங்களை தனிச்சு காட்டும். வெற்றிக்கு இது ரொம்ப முக்கியம்.
இந்த சுய ஆய்வு, முன்முயற்சி, இதுக்கெல்லாம் அடிப்படை நம்ம பழக்க வழக்கங்கள் தானே. அத பத்தி என்ன சொல்றார்?
ஆமாம், அத ரொம்ப முக்கியமா சொல்றார். உங்க டெய்லி மென்டல் ஹேபிட்ஸ், மனப்பழக்கங்கள், அதுதான் உங்க வாழ்க்கையே கண்ட்ரோல் பண்ணுது.
அப்படியா?
நல்ல பழக்கங்கள் இருந்தா அது நல்ல விஷயங்களையும் நல்ல வாய்ப்புகளையும் உங்ககிட்ட இழுக்கும். கெட்ட பழக்கங்கள் இருந்தா அதுக்கு ஏத்த மாதிரி தவறான ஆட்கள், சூழ்நிலைகள் கிட்ட உங்களை கொண்டு போகும்.
அப்போ கெட்ட பழக்கத்தை எப்படி விடுறது?
முதல்ல அந்த பழக்கத்தை தூண்டுற விஷயங்கள் என்னென்னு பாருங்க, அதை அவாய்ட் பண்ணுங்க. அப்புறம் அந்த கெட்ட பழக்கத்தை பத்தியே யோசிக்காம அதுக்கு பதிலா ஒரு நல்ல பழக்கத்தை ஆரம்பிங்க. அதையே திரும்ப திரும்ப செய்யுங்க. அது உங்க இயல்பா மாறுற வரைக்கும் விடாதீங்க.
நமக்குள்ள நல்லது கெட்டதுன்னு ரெண்டு சக்தி எப்பவுமே போராடிட்டு இருக்குன்னு சொல்றீங்க.
இதுல நல்லது ஜெயிக்க என்ன பண்ணணும்?
ஆமா, அந்த போராட்டம் உள்ளுக்குள்ள நடந்துட்டே தான் இருக்கு. கெட்ட பழக்கங்கள் உலக ஆசைகளை அதிகமாக்கும். நல்ல பழக்கங்கள் ஆன்மீக நாட்டத்தை வளர்க்கும். எப்போ நீங்க கெட்ட பழக்கங்கள்ல இருந்து வெளியே வர்றீங்களோ அப்போதான் உங்களுக்கு உண்மையான சுதந்திரம், சுய கட்டுப்பாடு, செல்ஃப் கண்ட்ரோல். இதுல தான் அந்த நித்திய சுதந்திரத்துக்கான விதை இருக்கு. கஷ்டம்தான், ஆனா நல்லது செய்யணும்னு முயற்சி பண்ணும்போது தான் உண்மையான முன்னேற்றம்.
சரி, இப்போ நாம பேசின விஷயங்கள் positive thinking, will power, self analysis, initiative, self control, இதெல்லாம் நிறைய செல்ஃப் ஹெல்ப் புக்ஸ்ல கூட படிக்கிறோமே. யோகானந்தரோட பார்வை எப்படி இதுல வித்தியாசப்படுது?
நல்ல கேள்வி. யோகானந்தர் இது எல்லாத்தையும் சொல்றாரு. ஆனா இதுக்கெல்லாம் ஆதாரமா, இதுக்கெல்லாம் பின்னாடி இருக்கிற ஒரு சக்திக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். அதுதான் தெய்வீக சக்தி. இதுதான் பெரிய வித்தியாசம்.
ஓ.
அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க எவ்வளவு முயற்சி பண்ணாலும் உங்க தனிப்பட்ட சித்தத்தை, உங்க பர்சனல் வில்ல அந்த பரம்பொருளோட சித்தத்தோட, டிவைன் வில்லோட இணைக்கணும். அதுதான் வெற்றியை ஈர்க்கிறதுல முக்கியமான ஃபேக்டர்.
Divine will.
ஆமா, இந்த பிரபஞ்சத்தையே இயக்குறது அந்த டிவைன் will தான். அந்த சக்தியோட ஒரு சின்ன பகுதி நமக்குள்ளேயும் இருக்கு. நாம செய்ய வேண்டியது சரியான தியானம் மூலமா நம்ம சித்தத்தை அந்த தெய்வீக சித்தத்தோட எப்படி இணைக்கிறதுன்னு கண்டுபிடிக்கிறது தான். நம்ம விருப்பம் அது அறிவால ஞானத்தால வழிநடத்தப்படும் போது அது தானா இந்த டிவைன் வில்லோட ஒத்துப்போகும்.
இந்த தெய்வீக சித்தத்தோட இணையறது எப்படி பொருள் வளத்தையும் கொடுக்கும்? ஆன்மீகம் வேற, உலகம் வேறன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்களே.
யோகானந்தர் அப்படி பார்க்கல. அவர் என்ன சொல்றாருன்னா, எல்லா செல்வமும், அது ஆன்மீக செல்வமா இருக்கலாம், இல்ல உலகப் பொருளா இருக்கலாம், எல்லாமே கடவுளோட எல்லையற்ற கருவூலம், ஓஷன் ஆஃப் அபண்டன்ஸ், அங்கிருந்து தான் வருது.
Ocean of abundance.
ஆமாம். அதனால முதல்ல நம்ம மனசுல இருந்து இல்ல, பத்தல, வறுமைங்கிற எண்ணங்களை தூக்கி எறியணும். அபண்டன்ஸ் கான்ஷியஸ்னஸ், அதாவது எல்லாம் நிறைவா இருக்குங்கிற உணர்வோட இருக்கணும். அப்போதான் அந்த எல்லையற்ற வளத்திலிருந்து நமக்கு வேண்டியது வந்து சேரும்.
இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில கையில ஒன்னும் இல்லாதப்போ எல்லாம் இருக்குன்னே எப்படி நினைக்கிறது?
அதுதான் பயிற்சி, அதுதான் நம்பிக்கை. நீங்க உங்க பங்குக்கு செய்ய வேண்டியதை சரியா செய்யுங்க. கடவுள் மேல நம்பிக்கை வைங்க. அவர் பார்த்துப்பாருன்னு நம்புங்க. அப்படி நம்பும்போது நீங்க எதிர்பார்க்காத வழிகள்ல உதவிகள் வரும். உங்க ஆசைகள் நிறைவேறும். இந்த நம்பிக்கை, இந்த வள உணர்வு, இதெல்லாம் தியானம் மூலமா இன்னும் ஆழமாகும்.
அப்போ முதல்ல தியானம், நம்பிக்கை, அப்புறம்தான் செயல், மன உறுதியா?
ஆமா, முதல்ல அந்த கனெக்ஷன், இறைவனோட தொடர்பு. அமைதியே இல்லாத மனசோட நீங்க என்னதான் வேண்டினாலும் அது சரியா போய் சேராது. யோசிச்சு பாருங்க, ஒரு உடைந்த மைக்ரோஃபோன்ல பேசினா எப்படி கேட்கும்?
கேட்காது.
அது மாதிரி தான் அமைதி இல்லாத மனசு. அதனால முதல்ல ஆழ்ந்த அமைதி மூலமா உங்க மனசை சரி பண்ணணும். அப்புறம் நீங்க பிரார்த்தனை பண்ணலாம், இல்ல மன உறுதியோட செயல்படலாம்.
இந்த மன அமைதிக்கு தியானம் எப்படி உதவுது நேரடியா?
தியானம் தான் நேரடி வழி. தியானம் பண்ணும்போது என்ன ஆகுது? உங்க மனசு ஒருமுகப்படுது.
சிதறி போற கவனம் ஒரே இடத்துக்கு வருது. அப்படி ஒருமுகப்படுத்தும் போது உங்க மனசோட சக்தி பல மடங்கு அதிகமாகுது. அந்த சக்தியை வச்சு நீங்க எதை அடைய நினைக்கிறீங்களோ அதை ஈர்க்க முடியும். பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். யோகானந்தர் சொல்றார், வெற்றிகரமான நிறைய பேர் அவங்க எவ்ளோ பிஸியா இருந்தாலும் இந்த மாதிரி ஆழ்ந்த ஒருமுகப்படுத்தலுக்கு நேரம் ஒதுக்குவாங்கன்னு.
ஓஹோ.
தியானம் மூலமா உங்க ஆழ் மனசுக்குள்ள போக முடியும், அங்கிருந்து பதில்களை எடுக்க முடியும்.
சரி, இவ்ளோ முயற்சி தியானம் எல்லாம் செஞ்சு ஒரு வெற்றியை அடையிறோம். அப்போ அந்த வெற்றினா என்ன? பணமா, புகழா? யோகானந்தர் எப்படி டிஃபைன் பண்றாரு?
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. அவர் கேட்கிறார், ஓகே, நீங்க நிறைய சம்பாரிச்சிட்டீங்க, நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கீங்க, ஆனா உங்க கூட இருக்கிறவங்க கூட சண்டை, உங்களுக்குள்ளே நிம்மதி இல்லைன்னா அது வெற்றியா?
ம் இல்ல.
உங்களுக்கு சந்தோஷமே இல்லைன்னா அந்த வாழ்க்கையில என்ன பிரயோஜனம்? மன அமைதி போயிடுச்சுன்னா நீங்க வாழ்க்கையோட பெரிய புதையலையே இழந்துட்டீங்கன்னு அர்த்தம்.
அப்போ வெற்றிங்கிறது வெளியில தெரியிற பணம், பதவி இல்ல.
இல்ல, வெற்றியோட உண்மையான அளவுகோல் மகிழ்ச்சி. நீங்க எவ்ளோ சந்தோஷமா இருக்கீங்க, நீங்க பிரபஞ்ச விதிகளோட அந்த இயற்கை நியதிகளோட எவ்வளவு இணக்கமா அமைதியா இருக்கீங்க, இத வச்சுதான் வெற்றியை அளக்கணும்.
சரி.
செல்வம், புகழ், அதிகாரம் இதெல்லாம் தப்புன்னு சொல்லல. ஆனா இத சரியா பயன்படுத்தணும்னா உங்களுக்கு ஞானம் வேணும், கடவுள் மேலேயும் மத்த மனுஷங்க மேலேயும் அன்பு இருக்கணும். அது இல்லாம இது மட்டும் இருந்தா அது உண்மையான வெற்றி இல்லை.
அப்போ நம்ம கஷ்டப்படுறதுக்கு, நோய், வறுமை இதுக்கெல்லாம் கடவுள் தண்டிக்கிறாரா?
அப்படி சொல்லல. கடவுள் நமக்கு பகுத்தறிவு, அதாவது யோசிக்கிற திறன், அப்புறம் மன உறுதி, அதாவது செயல்படுற திறன், இது ரெண்டையும் கொடுத்திருக்கார். இதை நாம எப்படி பயன்படுத்துறோமோ அதுக்கேத்த மாதிரி நமக்கே நாம வெகுமதி கொடுத்துக்கிறோம், இல்ல தண்டனை கொடுத்துக்கிறோம்.
ஓ, நம்ம கையில தான் இருக்கு.
ஆமா, உடல் நலத்துக்கான விதிகளை மீறினா நோய் வரும், நேர்மையா இல்லைன்னா கஷ்டம் வரும். ஆனா இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, கடந்த காலத்துல செஞ்ச தப்பையே நினைச்சு கவலைப்படாம நிகழ்காலத்துல சரியான முடிவுகளை எடுத்து நல்ல செயல்களை செஞ்சு அந்த பழைய கர்மாவை சரி பண்ணலாம். அதுக்கு நமக்கு சக்தி இருக்கு.
சரி, கடைசியா இந்த மகிழ்ச்சியை அடைய, நிலையான மகிழ்ச்சியை அடைய என்ன வழி? நல்ல சூழ்நிலை அமைஞ்சா போதுமா?
சூழ்நிலை ஒரு பங்குதான். ஆனா முக்கியமா மகிழ்ச்சிங்கிறது உங்க மனப்பான்மை, உங்க ஆட்டிடியூட், நல்ல ஆரோக்கியம், பேலன்ஸ்டு மைண்ட், தேவையான பொருள் வசதி, திருப்தியான ஒரு வேலை, எது கிடைச்சாலும் அதுக்கு நன்றி சொல்ற மனசு, எல்லாத்துக்கும் மேல கடவுளை பத்தின ஞானம், இதெல்லாம் இருந்தாதான் உண்மையான மகிழ்ச்சி இருக்கும்.
சரி.
சூழ்நிலை மாறட்டும்னு காத்துட்டு இருக்காம நான் என்ன ஆனாலும் சந்தோஷமா இருப்பேன்னு நீங்க ஒரு தீர்மானம் எடுக்கணும். மகிழ்ச்சியா இருக்கிறதுனா என்ன? கடவுளோட இணக்கமா இருக்கிறது. அந்த சக்தி அது தியானம் மூலமா தான் வரும்.
அப்ப சுத்தி சுத்தி தியானத்துக்கே வர்றோம்.
ஆமா, அதுதான் அடித்தளம்.
<laughs> அப்ப மொத்தத்துல நம்மளோட எல்லா முயற்சிகளுக்கும் பின்னாடியும் அந்த தெய்வீக சக்திய வைக்கணும்னு சொல்றீங்க.
சரியா சொன்னீங்க. அதுதான் யோகானந்தர் சொல்ற கடைசி பாயிண்ட். நீங்க எந்த ஒரு முக்கியமான வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியோ இல்ல முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடியோ கொஞ்சம் அமைதியா உட்காந்து அந்த பரம்பொருள் கிட்ட கேளுங்க. அவரோட ஆசீர்வாதத்தை கேளுங்க.
உங்க சக்திக்கு பின்னாடி அவரோட சக்தி இருக்கு. உங்க மனசுக்கு பின்னாடி அவரோட மனசு இருக்கு. உங்க சித்தத்துக்கு பின்னாடி அவரோட சித்தம் இருக்கு. இத உணருங்க. கடவுள் உங்க கூட சேர்ந்து வேலை செய்யும்போது உங்களுக்கு தோல்வியே கிடையாது.
அப்ப நம்ம செய்யற வேலை சின்னதா இருந்தாலும்,
எந்த வேலையா இருந்தாலும் அதை கடவுளுக்கு செய்யற சேவையா நினைச்சு செய்யுங்க. அவரோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க செய்யறது ஒரு சாதாரண வேலையா இருக்கலாம், ஆனா அதை கடவுள் உங்களுக்கு கொடுத்த கடமையா நினைச்சு பெருமையோட செய்யுங்க. அப்போ எல்லா பிரபஞ்ச சக்திகளும் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும்.
வெற்றியின் விதி புத்தகத்தோட இந்த ஆழமான பார்வை உண்மையிலேயே நிறைய சிந்திக்க வைக்குது. நம்ம புரிஞ்சுகிட்டது என்னன்னா, உண்மையான வெற்றிங்கிறது வெறும் வெளியில கிடைக்கிற பொருள் இல்ல. அது நம்ம உள்சக்தி, நம்ம எண்ணம், மன உறுதி, சுய கட்டுப்பாடு. இதையும் ஆன்மீக இணக்கத்தையும், அதாவது தியானம், கடவுளோட சித்தத்தோட இணையறது, இதையும் ஒன்னா சேர்க்கிறது தான் சூழ்நிலை எப்படி இருந்தாலும் சந்தோஷமா நிறைவா வாழ முடியுங்கிற நம்பிக்கைய கொடுக்குது. இது வெறும் தத்துவம் இல்ல, நம்ம டெய்லி லைஃப்ல அப்ளை பண்ண வேண்டிய ஒரு விஷயம்.
கண்டிப்பா. கடைசியா நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி. நாம இன்னைக்கு பேசுனதுல நம்ம தனிப்பட்ட விருப்பத்தை அந்த தெய்வீக சித்தத்தோட இணைக்கிறதோட முக்கியத்துவத்தை திரும்ப திரும்ப பார்த்தோம் இல்லையா?
ஆமா.
இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க ஒவ்வொரு நாள் முடிவுகள்ல, அது சின்ன விஷயமா இருக்கலாம், பெரிய விஷயமா இருக்கலாம், அந்த தெய்வீக சித்தத்தோட இணைப்பை நீங்க எவ்வளவு கான்ஷியஸா, உணர்வுபூர்வமா தேடுறீங்க? சும்மா ஏதோ நடக்குதுன்னு இல்லாம அந்த இணைப்பை நீங்களே ஆக்டிவா தேடினா உங்க வாழ்க்கையில அது என்ன பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்னு நினைக்கிறீங்க? இதை சும்மா சிந்திச்சு பாருங்க.